அன்பு உறவுகளே, அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வரலாறு காணாத கூட்டம், வரலாற்று சிறப்பு மிக்க பேச்சு எங்க நடந்துச்சுன்னு கேட்குறீங்களா? அப்படி யார் பேசுனதுன்னு கேட்குறீங்களா? அதை பற்றிய காணொலியை தான் இன்று பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்து கொண்ட பிறகு ஐயா செங்கோட்டையன் அவர்களுடைய ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட முதல் கூட்டம், அதுவும் ஈரோட்டில். இந்த கூட்டத்துல கண்ணுக்கெட்டாத தூரம் கடல் அலையை போல மக்கள் வெள்ளம், வரலாறு காணாத கூட்டம், இதுவெல்லாம் மறுக்க முடியாதது, மறைக்க முடியாதது. ஆனா இந்த வரலாறு காணாத கூட்டத்துல வரலாற்று சிறப்பு மிக்க உரை நிகழ்த்தப்பட்டதா? வரலாற்று சிறப்பு மிக்க வரலாறுகள் பேசப்பட்டதா? தமிழகத்தினுடைய வரலாற்று சிறப்புகள் அங்கே பேசப்பட்டதா? கடல் அலையை போல வந்த அந்த மக்கள் கூட்டத்திற்கு ஏதாவது அரசியல் செய்தி சொல்லப்பட்டதா? அங்கு வந்து அவர்கள் தங்களுடைய இல்லத்திற்கு திரும்பும் போது ஏதேனும் ஒரு அரசியல் தெளிவை பெற்று சென்றார்களா என்று பார்த்தால், வழக்கம் போல எல்லா கூட்டத்திலையுமே விஜய் எழுதி வச்சுதான் படிப்பாரு. அங்க போன உடனே அந்த ஊர்ல இருக்கிற ஏதாவது ஒரு பிரசித்தி பெற்ற விஷயத்தை பேசி அதுதான் பிரத்யோகமான முக்கியமான பேச்சாக பேசி கொண்டாடுவாங்க அவர்களுடைய ரசிகர்கள். இது வழக்கமா எல்லா கூட்டத்திலையும் விஜய் பின்பற்றக்கூடிய ஒன்றுதான். இதை பற்றி எல்லா ஊடகத்திலையும் பேசியிருப்பாங்க, குறிப்பா எல்லா வலையொலியிலையும் இது குறித்து பேசியிருப்பாங்க. நாம இதையும் தாண்டி எதை பேச போறோம்னு சொன்னா, ஏற்கனவே விஜய் ஏன் பண்பற்றவராக இல்லை, அரசியல்ல அவருக்கு போதுமான அறிவு ஏன் இல்லை அப்படின்னு சொன்னா, அவரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வளையம், அவரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நபர்கள்ட்டயே அரசியல் தெளிவில்லை, அவர்கள்ட்டயே கொள்கை இல்லை, அவர்கள்ட்டயே கொள்கை தெளிவு இல்லை. அப்புறம் எப்படி அப்பா அவர் அரசியல் பேசுவாரு? அவரை சுத்தி இருக்கிற கூட்டமாவது அரசியல் தெரிஞ்ச கூட்டமா இருக்கணும்ல அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கனவே இது குறித்து விவாதம் பண்ணியிருக்காங்க, விவாதிச்சிருக்காங்க. அது இந்த ஈரோடு கூட்டத்திலையும் அப்படியே பளிச்சுன்னு தெரிஞ்சிருச்சுங்க. விஜய் பேசுனத எல்லாருமே முழுமையா ஒரு வார்த்தை விடாம பார்த்திருப்பீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி பேசுனாங்க பாத்தீங்களா, இந்த அறிவாற்றல் மிகுந்த சகாக்கள், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தூண்கள், இந்த இளைஞர்களை வருங்காலத்துல நெறிப்படுத்தி ஒவ்வொருத்தனையும் அமைச்சராகவும் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் ஆக்கி இந்த மக்களுக்காக போராடக்கூடிய போர்ப்படை தளபதிகளை உருவாக்க காத்திருக்காங்கல்ல, அந்த அறிவு ஜீவிகள் விஜயை சுற்றி எப்போதுமே ஒரு வளையத்தை போட்டு நான் சொல்றதுதான் அரசியல் சொல்லி அவருக்கு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருக்குல்ல இந்த கும்பல், இந்த கூட்டம் ஒவ்வொரு ஆளா பேசின வரலாற பார்த்தோம்னா அடடா, அச்சடா, அப்படி ஒரு பேச்சு. இந்த மாதிரி பேச்ச வரலாற்றுல ஒருபோதும் பார்த்திருக்க முடியாது. அப்படி ஒரு பேச்சு. பேச்சு இல்ல, அது வீச்சு, சரியான வீச்சு தான். அந்த பேச்சை கேட்டாச்சுன்னு வைங்களேன், அங்க அந்த கூட்டத்துக்கு யார் யாரெல்லாம் போயிருந்தாங்களோ அடுத்த எம்எல்ஏ தான், அடுத்த முதலமைச்சர் தான். அரசியலை அப்படியே கரைச்சு குடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு பேச்சுங்க. எவ்வளவு பெரிய கூட்டம், கடல் அலை மாறி மக்கள் வெள்ளம், இளைஞர்கள் கூட்டம். எப்படி இவர்களை அரசியல் படுத்தியிருக்கலாம்? அரசியல்னா என்னன்னு சொல்லியிருக்கலாம். கடைசிக்கு உங்களை சொல்றாங்கல்ல, இந்த தமிழ்நாட்டுல தற்குறி தற்குறின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல, அதையாவது ஒரு இடத்துல இப்படி செய்யாதீங்கப்பா, அதனாலதான் நம்மளை தற்குறின்னு சொல்றான்னு அதையாவது சொல்லி அவர்களை நெறிப்படுத்தினீங்களா? ஒழுங்கான அரசியல் உங்களுக்கே தெரியாது, நீங்க சொல்லி கொடுக்க போறதில்ல. இந்த சொற்பொழிவை வச்சு எந்த அரசியலும் அங்க வந்த கூட்டம் தெரிஞ்சுக்க போறதில்ல. நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் தெரியலைனாலும் பரவாயில்ல, உங்க மேல ரொம்ப காலமா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, தற்கூரி கூட்டம் தற்கூரி கூட்டம், இவன் எதுல ஏறுவான் எங்க குதிப்பான்னு தெரியாதுன்னு சொல்றான்ல, அதை பத்தியாவது சொல்லியிருக்கலாம்ல. இப்படியெல்லாம் நீங்க நடந்துக்கிறதுனாலதான்ப்பா தமிழ்நாடு முழுவதும் நம்மள தற்குறி தற்குறின்னு காரி துப்புறான் ஐயா. அதனால இப்படி பண்ணாதீங்கன்னாவது சொன்னீங்களா? அந்த நெறிப்படுத்துற வேலையவாவது இந்த கூட்டத்துல நீங்க செஞ்சீங்களா? அதுவும் இல்ல. வழக்கம் போல ஒருத்தன் உயரத்துல ஏறி நின்னுட்டான். ஏறி நின்று தளபதி முத்தங்குடு தளபதி முத்தங்குடுன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறான், அவமானப்படுத்துறான். இங்க ஏறி நின்னுட்டு விஜய் தம்பி இறங்கு, தம்பி இறங்கிரு, நீ இறங்கி வா, உனக்கு முத்தம் தர்றேன். என்னடா கொடுமை இது! தமிழ்நாட்டுக்கு வந்த சாபக்கேடா இது? இது அரசியல் கூட்டமா இது? அங்க இருந்து காதல் லீலைகளை பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கானுங்க ரெண்டு பேரும். மேல ஒருத்தன் ஏறிக்கிட்டு முத்தம் கொடுங்குறான், நீ இறங்குனா தான் முத்தம் தருவேங்கிறான். இந்த கொடுமையெல்லாம் அந்த கூட்டத்துல அரங்கேறிச்சு. ஆக கடல் அலை கடல் அலைன்னு அங்க தொகுத்து வழங்கினார்ல ராஜ்மோகன், அடிக்கடி இதையே தான் சொன்னாப்புல. அவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்தை வச்சு என்ன அரசியல் கத்து கொடுத்தீங்க? அந்த மக்களுக்கு எதையா சொல்லி கொடுத்தீங்க நீங்க? சரி, அதை விடுங்க, நான் விஷயத்துக்கு வர்றேன். இந்த ஆகச்சிறந்த அறிவாளிகள், சொற்பொழிவு மேதைகள், தமிழ் இலக்கியத்தை கரைச்சு குடிச்ச அங்க தமிழ் சிற்பிகள்லாம் பேச தொடங்குனாங்கல்ல, அந்த வரலாறை பார்ப்போம். எடுத்த உடனே ஐயா செங்கோட்டையன் ஒரு பெரிய பில்டப் கொடுத்து மேடைக்கு கூப்பிட்டாங்க. எப்பொழுது ஐயா செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தாரோ அப்பவே தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் 2026 முதல்வர் அப்படிங்கிறத ஊர்ஜிதப்படுத்திட்டாரு, உறுதி செஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப்பை கொடுத்து, இதோ நம் முன்னால் ஐயா செங்கோட்டையன் உரையாற்ற போகிறார் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே முழிச்சு பாக்குறாங்க. ஆகா, இது வரைக்கும் பேசினவன் பூரா நம்ம கட்சியில ஏற்கனவே பேசினவங்களை பத்தி நமக்கு தெரியும், ஏதோ வாய்க்கு வந்ததை உளறி வைப்பாங்க. ஆனா செங்கோட்டையன் ரொம்ப காலமா அதிமுகவில் இருந்திருக்காரு, அவருடைய பேச்சை கேட்போம்னு சொல்லிட்டு ஒரே ஆரவாரம். ஐயா மேடைக்கு ஏறினதுக்கு அப்புறம் தான் தெரியுது இவரு அங்க இருக்க அணில் குஞ்சுகளோட மிக மோசமானவருங்கிறத அவர் பேசுனதுக்கு அப்புறம் தான் தெரியுது. அவர் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய கூட்டத்துல மைக்க பிடிச்சிருக்க மாட்டார் போல. ஏன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இந்த மாதிரி கூட்டத்தில எல்லாம் இந்த பீசுகளை மேடை ஏத்தி விட மாட்டாங்க, கையில மைக்கு கொடுக்க மாட்டாங்க. கொடுத்துட்டா எதையாவது பேசுனா இவ்வளவுதானா இவங்கெல்லாம், இந்த பீஸ் எல்லாம் இவ்வளவுதானான்னு சொல்லி மக்களுக்கு தெரிஞ்சிருங்கிறதுனால அம்மையார் ஜெயலலிதா இவர்களெல்லாம் கூட்டத்தை பார்க்கிற ஒரு பார்வையாளர்களாவே நிறுத்தி வைப்பாங்க. அப்படியே அந்த கூட்டத்தை பார்த்து மெய் மறந்து, ஆ எவ்வளவு கூட்டம், எவ்வளவு பெரிய கூட்டம் அப்படிங்கிற மாதிரி கூட்டத்தை பார்க்கிற பொம்மைகளா நின்ற இந்த குரூப்ல ஒருத்தர் தான் ஐயா செங்கோட்டையன். அவர் மேடையில வேக வேகமா ரஜினி ஸ்டைல மேல ஏறி வந்து மைக்க புடிச்சு கூட்டத்தை பார்த்த உடனே தடுமாறி தட்டு தடுமாறி என்னடா பேசுறது, கட்சி பேரே மறந்துட்டாப்ல. வெற்றி கழகம், வெற்றி தமிழக வெற்றி கழகம்னு ஒரு வாயில வரல. புரட்சி தலைவர் எப்படியோ அதே மாதிரி இந்த புரட்சி தளபதின்ட்டாப்ல. அப்புறம் இந்த வழக்கம் போல மானே தேனேங்கிற மாதிரி என்னை பொறுத்தவரை உங்களை பொறுத்தவரை அப்படின்னு மாறி மாறி ஒரு 2 டைம் என்னை பொறுத்தவரை இந்த கட்சி எப்படிப்பட்டது என்று சொன்னால் அப்படிங்கிற எனக்கு தெரியாதது ஒன்றுமில்லை, உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை, அதே போல உங்களை பொறுத்தவரை இந்த கூட்டத்திற்கு எதற்காக வந்து இப்படிலாம் வாய்க்கு வந்ததை எதுவுமே வராத வார்த்தையெல்லாம் எடுத்து எடுத்து பேசி ஒரு வழியா ஐயோ என்னை உற்றுங்கடான்னு சொல்லி ஒரு 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ பேசியிருப்பாப்புல. அவ்வளவுதானா செங்கோட்டையன் சொல்லி அங்க இருக்கிற கூட்டம் மட்டும் வாய் பழக்கல. ரொம்ப காலமா பொது பார்வையில ஒண்ணு இருந்துச்சுல, செங்கோட்டையன் தாவேக்காக்கு போயிட்டாரு, இனி அங்க பயங்கரமான வீச்சும் பேச்சுமா இருந்து அங்க இருக்கிற அந்த அணில்களை ஃபுல்லா மாத்திருவாப்புலங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்துச்சுல, அது அப்படியே தவிடு பொடி ஆக்கிட்டாப்புல ஐயா செங்கோட்டையன். அடுத்த அறிவுஜீவி சிடிஆர்ட்ட மைக்கு கொடுத்துட்டாங்க. இவங்க எல்லாத்துக்குமே ஈரோடு அப்படின்னு சொன்ன உடனே அவர்களுடைய தலைவர் ஒரு ட்ரேட் மார்க் வச்சிருப்பாப்புல இல்ல, எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல எது ஃபேமஸோ அதை பத்தி ஒரு 10 நிமிஷம் ஒப்பேத்திடுறது, அதுக்கப்புறம் எழுதி கொடுத்ததெல்லாம் ஒப்பிச்சுட்டு கிளம்புறது. இதே மாதிரி நிர்மல் குமார்ட்ட அந்த குரூப்புட்ட எவனோ சொல்லியிருப்பான் போல, ஈரோடுன்னு சொல்லிட்டாலே அங்க விவசாயம் தாண்டா ஃபேமஸ் அப்படின்னு இருப்பான் போல் இருக்கு. மேல ஏறின உடனே இவங்க விவசாயத்தை பேச, விவசாயிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு சித்திரவதைப்படுறாங்க. அட ஈரோட்டுல விவசாயத்தை தாண்டி அங்க நெசவு ஜவுளின்னு சொல்லி இன்னும் பிரதானமான தொழில்கள்லாம் அங்க முக்கியமான தொழிலா இருக்கு. அதுல படுற கஷ்டத்தை பேசுறதுக்கெல்லாம் இவர்களுக்கு தெளிவு இல்லை, அதை பற்றிய போதிய அறிவு இல்லை. ஒரே ஒரு விஷயம் விவசாயம்னு எவனோ சொல்லி இருக்கிறான், அதை மனப்பாடம் பண்ண மாதிரி வந்து மேல ஏறி வரவன் பூரா அந்த விவசாயம் விவசாயம் விவசாயிகள் படுற கஷ்டம், அப்புறம் ஏதோ பேச்சுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லி விடணுங்கிறதுக்காக இந்த டாஸ்மார்க் ஊழலை பத்தி, இந்த ஊழலை ஒழிக்கிறதுக்கு யாரால முடியும் தெரியுமா, இது போன்ற அக்கிரமங்களை அழிக்க யாரால முடியும் தெரியுமா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேள்வி கேட்க, டிவிகே டிவிகே எங்கள் தளபதி விஜய் விஜய் இவங்க சும்மாவே கத்துவாங்க. இதை கேள்வி கேட்டு வேற கத்தணுமா, இந்த கொடுமையை நாங்க அனுபவிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு வழியா நிர்மல் குமாரும் பேசி தீத்தாப்புல. டாஸ்மார்க்குடைய ஊழலை பத்தி பேசுற நீங்க அந்த டாஸ்மார்க்கு குறித்தான உங்க கொள்கை என்ன, அதற்கான மாற்று திட்டம் என்னன்னு என்னைக்காவது நீங்களோ உங்க தலைவரோ உங்க கட்சியோ ஒரு மேடையில பேசியிருப்பீங்களா? அது குறித்தான எதையாவது ஒண்ணு உங்களுக்கு தெரியுமா? பேருக்கு திமுகவை எதிர்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில டாஸ்மார்க் ஊழலு, அதை எதிர்க்கிறதுக்கு எங்க தலைவரை போல தமிழ்நாட்டுல யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு வீர வசனம் பேசி ஒரு வழியா அப்பா என்னையும் விட்டுருங்கடான்னு சொல்லி நிர்மல் குமார் பேசி முடிச்சாப்புல. அடுத்த ஆதவர்ஜுனா கைக்கு மைக்கு போன உடனே இந்த ஆள் என்ன கோபத்துல இருந்தாப்புல என்னமோ தெரியல, மேல ஏறுன உடனே பெரியார் மண்ணுல இந்த பெரியாரை பேசுவதற்கு எங்களை தவிர யாருக்காவது தகுதி இருக்கா? இளம் பெரியாராமா யார் உதயநிதி ஸ்டாலின திமுக காரவங்க சொல்றத எடுத்துட்டாப்புல. என்ன புகைச்சலோ தெரியல, உதயநிதி மேல ஒரு புடி புடிச்சாப்புல. உதயநிதி எல்லாம் இளம் பெரியாரா? பெரியாருக்குண்டான மதிப்பும் மரியாதையும் போச்சையா உங்களால? பெரியாரை பற்றி அந்த வரலாறு உங்களுக்கு தெரியுமா? அந்த வரலாறு உங்களுக்கு தெரியுமா ஆதவ் அவர்களே? பெரியாருடைய வரலாறு முழுமையா உங்களுக்கு தெரியுமா? உங்க கட்சி தலைவருக்கு தெரியுமா? அல்லது மேலிட பொறுப்பாளர்கள் யாருக்காவது பெரியார் வரலாறு தெரியுமா? பெரியார் குறித்து பேசும்போது திமுக என்ன செய்தீர்கள்? ஏதாவது எதிர்வினையாற்றீர்களா? இதே கேள்விய உங்களை நோக்கி கேட்டா நீங்க என்ன செய்வீங்க? சீமான் வீதி வீதியா பெரியார கிழிச்சாரே, எங்க போயிருந்தீங்க எல்லாரும்? தலைமறைவாயிட்டீங்களா? அந்த அப்ஸ்டாண்டிங் தான் உங்களுக்கு வழக்கமா வர்றது தானே. ஏதாவது ஒண்ணு நடந்துட்டா ஒட்டுமொத்த கும்பலுமே தலைமறைவாயிருவீங்க. இங்க மத்த கட்சியில எல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனைனா பிரச்சனைக்குரிய நபரு காணா போயிருவான். உங்க கட்சியில மட்டும்தாங்க ஒட்டுமொத்த கட்சி கூடாரத்தையே காலி பண்ணி ஒட்டுமொத்தமாவே தலைமறைவாயிருவீங்க. அந்த வரலாறு உங்களுக்கு இருக்குங்கிறத மறந்துட்டு பெரியார் குறித்து பேசும்போது திமுக என்ன செய்ததுன்னு கேள்வி கேட்கிறீங்களே, நீங்க என்ன செஞ்சீங்க மிஸ்டர் ஆதவ்? கடைசியில ஒரு பஞ்சு பேசுறோம்னு சொல்லி சும்மா இருக்காம ஒரு படத்துல சொல்லுவாங்க, சத்யராஜ் வந்து ஒரே ஒரு பஞ்சு டயலாக் கொடுங்கய்யா அப்படிங்கும் பொழுது பின்னால இருந்து ஒரு இயக்குனர் சொல்லுவாப்புல, உனக்கு பஞ்சு டயலாக்கும் கிடையாது, அந்த டயலாக்கும் கிடையாதுன்னு பாப்புல. அதே மாதிரி இவருக்கு ஏதாவது ஒரு பஞ்சு அடிக்கணுங்கிற மாதிரி வெறி வந்துருச்சு போல. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரே காமராஜர் தான், ஒரே பெரியார் தான், ஒரே தீரன் சின்னமலை தான் அப்படிங்கிற வாக்குல வாய் ஒளறி ஒரே பொல்லாதவன் தான் அப்படிங்கிறாப்புல. எனக்கு காதுல அப்படித்தான் விழுந்துச்சு, என்ன சொல்ல வந்தாப்புலனே தெரியல. ஒரு வழியா இவரும் தட்டு தடுமாறி பேசி முடிச்சு மைக்கு அருள்ராஜ் கைக்கு போகுது. அவரு மைக்கை வாங்கின உடனே இந்த கலைஞர் மாதிரி நினைச்சுக்கிட்டு காவிரி ஆறும் பவானி ஆறும் ஓடுகின்ற இந்த மண்ணிலே, இந்த ஊரிலே, இந்த பகுதியிலேங்கிற மாதிரி ஆரம்பிச்சு செங்கோட்டையனை ஒரு தூக்கு தூக்கணுங்கிறதுக்காக, செங்கோட்டையன் யார் தெரியுமா? அவர் கலட்டு சிங்கம் இல்லை, இளம் சிங்கம். செங்கோட்டையன் அப்படியே பாக்குறாப்புல, உன்ட்ட நான் இதை கேட்டனாடா, நான் வயசான சிங்கமா இல்ல இளம் சிங்கமான்னு உன்னைய கேட்டனா, உனக்கு ஏன் இந்த வேலை அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் பாக்குறது அப்படியே தெரிஞ்சுச்சு. மேடையில ஏறி அவருடைய நடைக்கு எங்களால ஈடு கொடுக்க முடியல, அவர் கிழட்டு சிங்கம் இல்லை அப்படின்னு சொல்லாம அவர் இளம் சிங்கம் நிரூபிக்கிறாப்புலையாம. அவருக்கு வயசெல்லாம் ஆகல, அவரை வயசானவர்னு யாரும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லி இவரே செங்கோட்டையனை அந்த இடத்துல எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ அவமானப்படுத்தி முடிச்சாப்புல. அப்புறம் ஒரு சீரியஸான விஷயம் பேசுறோம்னு சொல்லி வழக்கம் போல இந்த குடும்ப ஆட்சி ஜனநாயகம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களே, சர்வாதிகாரம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமான்னு சொல்லி அவரே குழம்பி சர்வாதிகாரம்னா என்ன ஜனநாயகம்னா என்னன்னு சொல்லி அவருக்கே ஒரு குழப்பமாகி மைக்க புடிச்ச உடனே வர்ற பதட்டம் இருக்குல்லங்க, அந்த பதட்டம் யாரையும் விட்டு வைக்காது. அதுக்கு இவங்கெல்லாம் விதிவிலக்கா? புஷிக்கு ஏற்கனவே தமிழ்ல தகராறுங்கிறத எவனோ சொல்லியிருப்பான் போல. ஐயா நீ பேசுறத வச்சு ட்ரோல் பண்றாங்க, உன்னைய கழுவி ஊத்துறாங்க, அதனால இந்த முறை கொஞ்சம் கவனமா விஜய் மாதிரியே நீ ஒரு பேப்பரை முன்னாடி வச்சுக்கிட்டு ஏதோ படிச்சு ஒப்பேத்துங்கிற மாதிரி ஒரு பேப்பர்ல கொடுத்துருக்காங்க. வந்த உடனே 2026 முதல்வர் தளபதியார் அவர்களே அப்படின்னு ஒவ்வொரு ஆளா சொல்லிட்டு KAS சொல்ல தெரியாம செங்கோட்டையன் பேரை KS அவர்களே அப்படின்னு உளறாப்புல. அதோட தாண்டி 2-3 பஞ்சு டயலாக்க இவருக்கு எழுதி கொடுத்துருப்பாங்க போல. 2026 நமக்கான வேட்டை, இது நம்முடைய கோட்டை, ஈரோடு தளபதியின் வேட்டை, நீங்களெல்லாம் ஒட்டுமொத்தமாக குடும்பத்தோடு போடுங்கள் ஓட்டை அப்படின்னு பஞ்சு டயலாக் பேசி, வழக்கமாக மஞ்சள் நகரம் மஞ்சள் மங்களகரமானது, இந்த மாதிரி முழுக்க முழுக்க இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி சமகால அரசியல் குறித்தான எந்த பதிவும் எந்த பகிர்வும் இல்லாம அந்த கூட்டத்தை முடிச்சு எந்த விதமான உபயோகமும் இல்லாம இந்த கோமாளிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து பேசுறோம்னு பேசி ஒட்டுமொத்த மக்களையும் கோமாளிகள் கூட்டமாக அனுப்பி வச்சதுதான் வேதனையிலும் வேதனை. தமிழ்நாட்டின் சாபக்கேடு. அரசியல் பற்றி முழுமையாக தெரிந்தவர்கள், அரசியல் வரலாற்றை முழுமையாக அறிந்தவர்கள், தமிழ்நாட்டின் பாரம்பரியம், வரலாறு, கலாச்சாரம் தெரிந்தவர்களுக்கெல்லாம் கூடாத இந்த மக்கள் கூட்டம் அரசியல் வாடையை நுகராதவர்கள், வரலாற்றை பற்றி தெரியாதவர்கள், தமிழக வரலாறு புரியாதவர்கள், இவர்களுக்கெல்லாம் கூடுவதுதான் வேடிக்கை, அது வாடிக்கை.